ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். இவற்றை முயல்க. புக்கில் நீங்கள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பதில் ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. இவற்றை முயல்கன்னு இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். எடுத்துக்காட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அந்த மாதிரி மெத்தடில் இது கட்டம் நம்ம நிரப்பினா பாருங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? எம் கூட்டல் நாலின் கூடுதல் ஒன்பது என பெரிய உரிய எம்மின் மதிப்பை காண்க. எம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். எம்மோ இந்த கூட்டல் நாலும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஆன்சர் வரும். அதுக்கு உரிய மதிப்பை காணுங்கன்னா இந்த மாதிரி அட்டவணை போட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எம்மோட மதிப்பு நம்ம ஒன்று ஒன்றா போட்டுங்கன்னு பார்த்துனே போனோம். அதுக்கப்புறம் எம் கூட்டல் நாலு, அதுக்கப்புறம் இது பண்ணி என்ன ஆன்சர் வருதோ அது எழுதணும். இங்கே முடிவுன்னு எழுதிக்கோங்க. முடிவு ஒன்பது ஆக உள்ளதா? ஆம், இல்லைன்னா இல்லைன்னு எழுதிக்கோங்க. ஒன்பது வந்துச்சுன்னா ஆமுன்னு எழுதணும். அப்படி ஒன்பது வரலைன்னா இல்லைன்னு எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எம் வந்து ஒன்றுன்னு கொடுத்து பார்க்கலாம். அப்போது ஒன்றுனா ஒன்று கூட்டல் நாலு, அப்போ ஒன்று நாலு கூட்டிங்கன்னா எவ்வளோ? அஞ்சு. அப்போ அஞ்சுனா இது இல்லை, ஒன்பது வரணும், அதனால இது இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு கொடுத்து பாருங்கள். ரெண்டுனா ரெண்டு கூட்டல் நாலு, ரெண்டும் நாலு கூட்டிங்கன்னா எவ்வளோ? ஆறு. அப்போ இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு, மூணு கூட்டல் நாலு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? ஏழு. இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நாலு கொடுத்து பாருங்கள். நாலு கூட்டல் நாலுனா எட்டு, அப்போ இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சு, அஞ்சு கூட்டல் நாலுனா ஒன்பது, அப்போ இது ஒன்பது வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது ஆமுன்னு எழுதிக்கலாம். அப்போ கீழே என்ன எழுதலாம்னா, அட்டவணையிலிருந்து எம் கூட்டல் நாலு is equal to ஒன்பது எனில் எம் is equal to அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.